அல்லாஹ் ரப்புல்லாலமின் லைலத்துல் கதருடைய இரவின் சிறப்பை அல்லாஹ் ஆரம்பம் செய்கின்றான் லைலத்துல் கதிரோடைய இரவின் முதல் சிறப்பு அல்லாஹ் ரப்புல் ஆலமின் இந்த லைலத்துல் கதிருடைய இரவில் தான் அல்லாஹ் அவனுடைய புத்தகமாகிய கலாம் கிதாப் ஆகிய அல் அல் குர்ஆனை அல்லாஹ் இறக்கினான் இந்த லைலத்தில் கதிருடைய இரவில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகமாகி அல் குர்ஆனை அல்லாஹ் இறக்கினான் லஇ இலாஹ இல் அல்லாஹ் இன் அன்சல்லா ஹுஃபிஇ கதிர் இந்த லைலத்தில் கதருடைய இரவு அல்லாஹ் ஆலமின் இந்த இரவுடைய சிறப்பை அல்லாஹ் ஆரம்பம் செய்யும் பொழுது எதை சொல்கின்றார் இந்த குர்ஆனை இறக்கிய நாள் இந்த லைலத்தில் கதருடைய நாள் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் இந்த அகில உலகத்திலே வாழக்கூடிய மக்களுக்கும் வழிகாட்டுவதற்காக தன்னுடைய வார்த்தைகளை ஜிபிரில் அழகி சலாத்து அல்லாஹளுடைய வார்த்தைகளுடைய மகிமை யாரும் எண்ணி பார்க்க முடியாது அல்லாஹ் அனுப்பிய ஜிப்ரீல் அவர்களுடைய மகிமையும் யாராலும் எண்ணி பார்க்க முடியாது அல்லாஹ் அந்த ஜிப்ரீல் அவர்கள் கொண்டு வந்து சேர்த்த முகம்மது ரசூல்ல்லா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகிமையும் சிறப்பையும் யாராலும் எண்ணி பார்க்க முடியாது இப்படி அத்துணை மகிமைகளும் ஒரே நேரத்தில் சேர்ந்த நாள் இந்நல்லாகூ ஃபி லைலத்தில் கதிர் இந்த லைலத்தில் கத்ருடைய இரவில்தான் அல்லாஹ் கேட்கின்றான் இரண்டாவது சிறப்பு ஒமா அது லைலத்துல் கதிர் லைலத்துல் இரவு என்றால் என்ன தெரியுமா அல்லாஹ் ரூல் ஆலமின் ஒரு விஷயத்தை ஆழமாக மூமின்கள் உள்ளத்திலே பதிய வைக்க நாடினால் அதை இரண்டாவது முறை அல்லாஹ் கேட்பான் அதை என்னவென்று அல்லாஹு ஆலமீன் மீண்டும் அல்லாஹு ரப்புல்லாலமின் வினவுவான் ஒமா அது ராகமா லைலத்துல் கதிர் லைலத்துல் கதிர் இரவு என்றால் என்ன எண்ணிக்கொண்டீர்கள் அல்லாஹ் ரபுல் அலமீன் சொல்லுகின்றான் லைலத்துல் கதர் இந்த லைலத்தில் கதருடைய இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது சுஹானல்ல ஆயிரம் மாதங்களிலே ஒரு அடியான் செய்யக்கூடிய வணக்க வழிபாட்டின் கூலியை இந்த ஒரு இரவிலே ஒருவன் செய்தால் அந்த கூலியை அல்லாஹ் ரப்புல் ஆலமின் கொடுத்து விடுவான் எண்பது மா எண்பது வருடங்களுக்கு மேலுள்ள நாட்கள் அது ஒரு மனிதனால் இந்த உலகத்திலே எண்பது வருடங்கள் வாழ முடியுமா என்று தெரியாது அல்லாஹ் ரப்புல் ஆலமின் வாய்ப்பளித்தவர்கள் வாழ்ந்திருக்கலாம் ஆனால் இந்த ஒரு இரவிலே ஒரு அடியான் அந்த வணக்க வழிபாட்டை செய்தால் இந்த ஒரு இரவிலே அந்த அடியான் ஒரு சுபஹா அல்லாகவே உள்ளத்தோடு உச்சரித்தால் எண்பது ஆண்டுகளுக்கும் மேலாக அவன் செய்த வணக்க வழிபாட்டுடைய கூலியை அல்லாஹ் ஆலமீன் இந்த இரவிலே அவனுக்கு கொடுத்து விடுகிறான் லைலத்துல் கதிரி ஹை ரூம்மின் அல் ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது மூன்றாவது சிறப்பு தனஸ் அலுல் மலா இகத்துவர் ரபஹிம் குள்ளி அம்ர் அல்லாஹ் ரப்புல் அலமின் சொல்லுகின்றான் இந்த இரவில் விசேஷமாக அல்லாஹ் ஒரு சில விருந்தாளிகளை இந்த பூமிக்கு அல்லாஹ் அனுப்புகிறார் அந்த விருந்தாளிகள் யார் அல் மலா இகா அல்லாஹுவால் விசேஷமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கூட்டம் அல்லாஹுவை வணங்குவதற்காகவே அல்லாஹாவை புகழ்வதற்காகவே அல்லாஹ்வுடைய கட்டளைகளை செயல்படுத்துவதற்காகவே அல்லாஹ் படைத்த படைப்பு மலக்குமார்கள் அல் மலா இக்கா அவர்களுடைய எண்ணிக்கையை யாராலும் அளந்து பார்க்க முடியாது அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் நீங்கள் பார்க்கின்ற இந்த வானம் இந்த வானத்திலே ஒரு முலம் கூட காலியாக இல்லை இல்ல அவ மலக்கும் ராக்கியா இல்ல மலக்கும் சாஜி அதிலே ஒரு மலக் ருக்கோகில இருந்து கொண்டு அல்லாஹை வணங்கி கொண்டிருப்பார் இன்னொரு மலக் சுஜூதிலே இருந்து கொண்டு அல்லாஹை வணங்கி கொண்டிருப்பார் அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் ஏழாவது வானத்திலே அல்லாஹ் ரபுல்லாலமின் பைத்தில் மஹூர் என்ன பைத்தில் மாமூர் என்ற ஒரு அல்லாஹ் தன்னுடைய இல்லத்தை வைத்திருக்கிறார் அந்த இல்லத்திலே எதுசூன அல்பலக்கின் எழுபதாயிரம் வழக்குகள் அந்த பைத்தில் மாமூரிலே உள்ளே சென்ற அல்லா வணங்குகிறார்கள் அவர்கள் வெளியே வந்தால் மீண்டும் அவர்கள் உள்ளே நுழைவதற்கு வாய்ப்பு கொடுக்கப்படாது உலகம் ஆரம்பித்ததிலிருந்து இன்று வரை மறுமை வரை இது நடந்து கொண்டு இருக்குமென்றால் எழுபதாயிரம் மக்கள் ஒரு நாள் உள்ளே சென்று வெளியே வந்தார்கள் மறுபடியும் அவர்களுக்கு வாய்ப்பு என்றால் மலக்குகளுடைய எண்ணிக்கை என்ன சுஹான் மலக்குமார்கள் இறங்கி வருகிறார்கள் இந்த நாளிலே அது மட்டுமல்ல அவர்களுடைய தலைவர் அவர்களிலே கண்ணியமானவர் யார் ஜிபிரில் அலஹிஸ்லாம் ஒர் ரூ அல்லாஹ் ரபுல் அலமின் அவரை ரூஹ் என்று குரானிலை அழைப்பார் ஒர் ரூ ஜி அலஹிஸ்லாம் நபிமார்களுக்கு செய்தி கொடுக்க வந்தவர் இந்த உலகத்திலே ரசூல்மார்களுக்கு அவர்கள் ரசூல் என்பதை அறிவிக்க வந்த ஜிபிரில் அலி சலாத்து வலாப் மலக்குமார்களின் தலைவர் இந்த நாளிலே இறங்குகிறார் இந்த பூமிக்கு ஏன் மலக்குமார்கள் இறங்குவார்கள் அல்லாவுடைய அருளை கொடுப்பதற்காக இறங்குவார்கள் அல்லாவுடைய அன்பை கொடுப்பதற்காக இறங்குவார்கள் அல்லாவுடைய பாவ மன்னிப்பை இந்த மக்களுக்கு விதிப்பதற்காக அந்த மலக்குமார்கள் தனுஸ் ஜலுல் மலா இக்கத்து ஒரு அம்ர் எல்லா கட்டளைகளோடும் எல்லா அருளோடும் எல்லா பாவ மன்னிப்போடும் எல்லா பறக்கத்துகளோடும் எல்லா அருளோடும் அவர்கள் இறங்குகிறார்கள் நான்காவது சிறப்பு சலாம் உண்டாகும் சாந்தி உண்டாகும் ஈடேற்றம் உண்டாகும் இதுவரை லைலத்தில் கதிருடைய வக்து எப்போது ஆரம்பமாகிறதோ இரவு எப்போது வெளியே வருகிறதோ அன்றிலிருந்து ஃபஜருடைய வக்து எப்போது உதயமாகிறதோ அதுவரை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த லைலத்தில் கதிருடைய இரவை அல்லாஹ் வைத்திருக்கிறார் இன்று பலர் எண்ணுவது போல ஒம்போது மணி அல்லது பத்து மணி நம்ம கேமல்லையில் நின்றால் தான் லைலத்தில் கதிரென்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் எப்போது மகரிவுடைய வக்து முடிந்து இஷாவுடைய அல் ஆரம்பமாகிறதோ அந்த நேரத்திலிருந்து ஃபஜருடைய வக்து உதயமாகும் வரை அல்லாஹ் ரபுல் அலவின் இந்த லைனத்தில் கதிரொடு இரவை வைத்திருக்கிறான் சலாம் ஈடேற்றம் உண்டாகி கொண்டே இருக்கும் அமைதி உருவாகி கொண்டே இருக்கும் அவன் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களிலும் ஒரு நிம்மதியை அமைதி அவன் உணர்வான் இந்த சலாம் இவனை அரகத்திலிருந்து வெளியே கொண்டு வரும் இந்த சலாம் அல்லாவுடைய கோபத்திலிருந்து இவனை வெளியே கொண்டு வரும் இந்த சலாம் பாவங்களிலிருந்து இவனை வெளியே கொண்டு வர வழிகளை ஏற்படுத்தும் சலாமுன் ஹெஹ்லா இல் ஃபஜிர் ஐந்தாவது சிறப்பு அல்லாஹ் ரப்புலாலமின் சொல்லுகின்றான் இன்னா ஹுஃபி லத்தின் முபார்க்கத்தின் இன்ன குன்னா முந்திரின் அல்லாஹு ரப்புல் ஆலமின் இந்த குர்ஆனை லைலத்து முபாரக்கா பரக்கத்து நிறைந்த இந்த இரவில் தான் இப்போ அப்பாஸ் அவர்கள் சொன்னார்கள் ஹிய லைலத்துல் கதர் அது லைலத்துல் கதிருடைய இரவு லைலத்து முபாரக்கா பறக்கத்து நிறைந்த இரவு அல்லாவிடத்தில் எதை நீங்கள் கேட்டாலும் எதை நீங்கள் செய்தாலும் எதை நீங்கள் கொடுத்தாலும் அல்லாவிற்காக இந்த இரவிலே அதிலே மிகப்பெரிய பறக்கத்தான இரவாக அல்லாஹ் ரப்புல் ஆலமின் ஆக்கியிருக்கிறான் ஆறாவது சிறப்பு ஹக்கீம் இந்த மனிதன் அடுத்த ஆண்டிலே என்ன செய்வான் கேளுங்கள் இந்த அடியான் அடுத்த ஆண்டிலே என்ன செய்வான் இவனுடைய வாழ்வு அடுத்த ஆண்டில் எப்படி இருக்கும் இவனுடைய ரிஸ்க் அடுத்த ஆண்டிலே எப்படி இருக்கும் என்று இவனுடைய அடுத்த ஆண்டுடைய ஆயுள் காலம் இந்த ஆண் இந்த நாளில்தான் முடிவு செய்யப்படுகிறது அடுத்த ஆண்டு இவன் என்ன போகிறான் என்ன நன்மைகளை செய்வான் என்ன தீமைகளை செய்வான் என்ன பாவங்களை செய்வான் எதை சம்பாதிப்பான் எதை விடுவான் எது இவனுக்கு கிடைக்கும் எது இவனுக்கு கிடைக்காது என அத்துணை விவரங்களும் இந்த ஒரு நாளில்தான் இவனுக்கு முடிவு செய்யப்படுகிறது فيها يفرقوا كل أمر حكيم جنية كريمة قال يلا ود سرق الله وريتودر محمد رسول الله صلى الله عليه وسلم شنارك الإمام بخاري رحمه الله بديوس يقرأه أبو هريرة رضي الله عنه بالقر وذاه من قام ليلة القدر إيمانا واحتسابا ஓபிரலஹு தக்கத்தம மின் தம்பி யார் இந்த லயலத்தில் கதிரோட இரவிலே ஈமானோடும் அதை நம்பிக்கை கொண்டு வஷ் நன்மை எதிர்பார்த்தும் நன்மை கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தும் இந்த இரவிலே நின்று வணங்குகிறார்களோ ஓபிரலஹு தக்கத்தமின் தம்பி அவருடைய முன் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விடுகிறது லஇ இலஹ் அவருடைய முன் பாவங்கள் அனைத்தும் இந்த இரவிலே அவன் அல்லஹாவை நின்று வணங்கினால் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்தும் அவனுடைய முன் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விடுகிறது இந்த ஏழு சிறப்புகள் அதிகம் அதிகமான கண்ணியங்களையும் கொண்டதுதான் இந்த லைலத்துல் கதிருடைய இரவு இது எப்போது கண்ணியத்துக்குரியவர்களே இன்று முஸ்லிம்களில் சிலர் வைத்துக் கொண்டிருப்பது போல இருபத்தி ஏழாவது இரவில்தான் லைலத்தில் கதிருடைய இரவு என்று முடிவு செய்ய முடியுமா அல்லாஹு அல்லாஹு அல்லாஹுவை தவிர அல்லாஹுடைய தூதருக்கு இது அறிவிக்கப்பட்டது எப்போது இந்த இரவு என்று அல்லாஹுடைய தூதர் இதை அறிவிப்பதற்காக சஹாபாக்களை சந்தித்த பொழுது இரண்டு சஹாபாக்களுக்கு இடையிலே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவர்கள் வாதித்து கொண்டிருந்த பொழுது அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹ் செல்லம் அந்த பிரச்சனைகளை தங்கள் தங்களுடைய கவனத்தை செலுத்தினார்கள் பிறகு சொன்னார்கள் அல்லாஹ் ரபுல் அலாமின் அந்த லைலத்தில் கதிரோடைய இரவை அல்லாஹ் மறைத்து விட்டான் என்னிடத்தில் இருந்து அது எனக்கு அழிக்கப்பட்டு விட்டது அந்த நாள் எப்போது என்ற நினைவு என்று அல்லாஹுடைய தூதர் மெஹமது ரசூலுல்லா சொல்லல்லா அலி வல்லம் சொன்னார்கள் அல்லாஹ்லேயே ஒரு ஹெக்மாவை அல்லாஹ் அதிலே ஒரு ஞானத்தை வைத்திருக்கிறார் அல்லாஹுடைய தூதர் மெஹமது ரசூலுல்லா சொன்னார்கள் அது எப்போது என்றால் இந்த ரமதானுடைய இறுதி பத்து நாட்களில் அதை தேடிக்கொள்ளுங்கள் இந்த ரமதானுடைய இறுதி பத்து நாட்களில் அதை தேடிக் கொள்ளுங்கள் அல்லாவுடைய தூதர் சல்லா ஹலிவசல்லம் இறக்க குணமுடையவர்கள் அருளுடையவர்கள் எம்முடைய நிலைமை அறிந்தவர்கள் மேலும் அல்லாஹுடைய அருளை கொண்டு அல்லாவுடைய தூதர் சல்லல்லா ஹலிவசல்லம் சொன்னார்கள் பத்து இரவுகள் அதை விடுங்கள் லைலத்தல் மினல் பத்து இரவுகளில் உங்களால் தேட முடியவில்லை என்றால் ஒரு குழு உங்களுக்கு இருக்கிறது இந்த லயிலத்தில் கதிரடைய இரவை அந்த பத்து இரவுகளில் வரக்கூடிய விதிர் ஒற்றைப்பட ஒற்றைப்படை இரவுகள் இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஒம்போது இந்த நாட்களிலே நீங்கள் அதை தேடிக்கொள்ளுங்கள் இந்த இந்த ஒற்றைப்படை இரவுகளில் ஏதாவது ஒரு இரவுதான் அந்த லைலத்தில் கதருடைய இரவு என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லா சல்லாஹி வஸ்லம் சொன்னார்கள் கண்ணியத்துக்குரியவர்கள் இந்த லைலத்தில் கதருடைய இரவை முஹம்மது ரசூலுல்லா சல்லாஹ் அலி வஸ்லம் எப்படி கழித்தார்கள் முஸ்லீம் ரஹிமகுல்லா பதிவு செய்கிறார்கள் ஆயிஷா ரதி அல்லா முன்கா கூறுவதாக கான ரசூல் சல்லா அலி வஸ்லம் அல்லாவுடைய தூதர் இந்த இறுதி பத்திலே இந்த இறுதி பத்து நாட்களிலே அதிகம் அதிகமான வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவார்கள் அது போன்ற வணக்க வழிபாட்டில் ஈடுபடுவதை மற்ற நாட்களில் அவர்கள் கழிக்க மாட்டார்கள் அது போன்று மற்ற நாட்களில் விபாதத்தோ அது போன்ற சிரமமோ அல்லாவுடைய தூதர் எடுக்க மாட்டார்கள் அதிகம் அதிகமான விபாதத்தோடும் சிரமத்தோடும் இந்த இறுதி பத்தை அல்லாவுடைய தூதர் கழிப்பார்கள் அல்லாவுடைய தூதர் சொல்லல்லா ஹலிவாசல்லம் உடைய அந்த நிலைமையை பற்றி ஆயிஷா ஐஷா ரதிகல்லாஹ் சொல்கிறார்கள் கானம் நம்பியூ சொல்ல ஹலிவசல்லம் இது அஷ்ரூ பத்து நாட்கள் இறுதி பத்தில் அல்லாவுடைய தூதர் நுழைந்து விட்டால் அல்லாவுடைய தூதர் அதிகம் அதிகமான வணக்க வழிபாட்டில் ஈடுபடுவார்கள் தங்களுடைய ஆடைகளை இருக்க கட்டிக்கொண்டு அதிகம் அதிகமாக எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வணக்க வழிபாட்டில் ஈடுபடுவார்கள் வாஹையா லைலகு அந்த முழு இரவையும் உயிர்ப்பிப்பார்கள் வஹியா லைலகு அந்த முழு இரவையும் இரவை உயிர்ப்பிப்பார்கள் வதகு அவர்கள் மட்டும் அந்த இரவை கழிக்காமல் தங்களுடைய குடும்பத்தார்களையும் எழுப்பி அந்த இரவை முழுவதும் இரவு முழுவதையும் இபாதத்திலே கழிக்குமாறு ஏவுவார்கள் மணியுமார்களை விட்டு விலகி முழு இரவையும் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லா அலைவசல்லம் வணக்க வழிபாட்டிற்காக மட்டும் ஒதுக்கி வைத்திருப்பார்கள் நீங்கள் அறிந்திருக்கலாம் அல்லாவுடைய தூதர் ரமதானுடைய இறுதி பத்துகள் என்ன செய்வார்கள் பள்ளிவாசலில் யாத்திகாஃப் இருப்பார்கள் ஏன் இந்த பத்து நாட்கள் தொடர்ச்சியாக அல்லாஹுடைய தூதர் யாத்திகாஃப் இருக்கிறார்கள் ஏன் இந்த பத்து நாட்கள் அல்லாஹுடைய இல்லத்திலே அமர்ந்தால் நிச்சயமாக அந்த ஒரு நாளை ஒரு நாளை எப்படியாவது பெற்றுவிடலாம் எந்த ஒரு எந்தவித உலக தொடர்பும் இல்லாமல் வணக்க வழிபாட்டுகளுடைய அத்துணை முறைகளை கொண்டும் இந்த பத்து நாட்களில் ஏதாவது ஒரு இர அல்லாஹ் அபுல்லாலமில் வைத்திருக்கக்கூடிய அந்த இரவை ஏதாவது ஒரு இரவில் பெற்று விடலாம் என்ற காரணத்திற்காகத்தான் முஹமது ரசூல்ல்லா சொல்லுல்லா அலைவசல்லம் தங்களுடைய மரணம் வரை எந்த ரமபானிலும் இந்த பத்து நாளை அல்லாஹருடைய பள்ளியிலே யாத்திகாஃபில் இருப்பதை தவிர வேறு நாட்களாக கழித்ததில்லை சுஹான் ரபில் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் அவர்களுடைய ஏட்டிலே பாவங்கள் என்பது கிடையாது அப்படிப்பட்ட முகமது ரசூல்லா சல்லாஹ் அலி வசல்லம் அல்லாவின் அன்பை அடைவதற்காக அல்லாவின் பொருத்தத்தை அடைவதற்காக சொர்க்கத்தை அடைவதற்காக அல்லாவிடத்திலே தங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்ற காரணத்திற்காக ஏன் அல்லாவுடைய பொருத்தத்தை மட்டும் நாடி இந்த நாட்களையும் அதிகம் அதிகமான வணக்க வழிபாட்டிலும் குரானுடைய அல்லாவுடைய தூதர் சொல்லி செல்லம் கழித்ததை பார்க்கும் பொழுது நாமெல்லாம் எந்த நிலைமையில இருக்கிறோம் மற்ற நாட்களையும் மற்ற இரவுகளையும் கழிப்பதை போன்றுதான் எம்மிலே பலர் இந்த லைலத்தில் கதருடைய இரவை கழிக்கிறார்கள் அவர்களுக்கு என்ன ஒரு மணி நேரம் நின்று வணங்கினால் போதும் நாங்கள் லைலத்தில் கதிரை முழுவதுமாக பயன்படுத்தி விட்டோம் என்ற எண்ணம் வந்து விடுகிறது எப்போது இந்த வக்து ஆரம்பமாகிறதோ எப்போது இந்த வக்து முடிகிறதோ அதுவரை ஒரு நிமிடத்தை அவன் வீணடித்தாலும் ஒரு நிமிடத்தை அவன் வீணடித்தாலும் அவன் வாழ்நாளில் இழக்கக்கூடிய இழப்பிலே இது போன்ற இழப்பு கிடையாது இது போன்ற இழப்பு கிடையாது ஒரு நிமிடத்தை இந்த லைலத்தில் கதருடைய இரவில் வீணடித்தாலும்

அல்லாஹுடைய தன்மை அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன் யா அல்லாஹ் நீ மன்னிக்க கூடியவன் யா அல்லா தவ்வா பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் இன் அல்ல இன்னக்கு அசூன் துசை நீ பாவ மன்னிப்பை விரும்பக்கூடியவன் எங்களுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்பதை நீ விரும்பக்கூடியவன் நீ பாவங்களை மன்னிக்க கூடியவன் பாவ மன்னிப்பை விரும்பக்கூடியவன் நீ என்னுடைய பாவங்களை மன்னித்து விடுவாயாக யா அல்லாஹ் இவ்வளவு அழகான துரா கண்ணியத்துக்குரியவர்களே இதை லயலத்தில் கதருடைய இரவிலே ஓதுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சல்லுல்லா அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த லயிலத்தில் கதிரடைய இரவை தொழுகையை கொண்டு கழித்தால் கியாமுல்லை அல்லாஹு இடத்தில் நின்று வணங்குவதைக் கொண்டு கழித்தாலே போதுமானது நின்று வணங்குவதை கொண்டு கழித்தாலே போதுமானது ஏன் அல்லாஹுடைய தூதர் என்ன சொன்னார்கள் மன் காம லைலத்தில் கதிரி லைலத்தில் கதிருடைய இரவிலே யார் நின்று வணங்குகிறார்களோ அவர்களுடைய முன் பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் ஏன் தொழுகையில் என்ன இருக்கிறது தொழுகையில் என்ன செய்யலாம் குரானை ஓதலா இப்படிதான் தொழுகையிலே குரானை ஓதலா தொழுகையிலே துவாவை கேட்கலாம் சுஜூதுலே அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் ஒரு அடியான் அல்லாவிடத்தில் நெருக்கமாக இருக்கக்கூடிய நிலைமை சுஜூதுடைய நிலைமை சாக்திரூமின துவா துவாவை அதிலே நீங்கள் அதிகப்படுத்துங்கள் என்று சொன்னார்கள் சுஜுகளை துவாவை அதிகப்படுத்தலாம் திக்ரு செய்யலாம் அல்லாஹுவை சுஹா நரபியிலா அல்ல சுஹான் அதிகம் அத்துணை வணக்க வழிபாட்டையும் இந்த ஒரு தொழுகையிலே செய்துவிடலாம் அத்துணை வணக்க வழிபாட்டையும் குரானை ஓதலாம் திக்ரு செய்யலாம் அல்லாவை புகழலாம் எம்முடைய தேவைகள் எல்லாவிடத்திலே முன்வைக்கலாம் இல்லா இல்லாஹ் இல்ல அல்லா அல்லாவிடத்திலே சுஜு துருக்கு போன்ற நிலைகளை கொண்டு அல்லாவை கண்ணியப்படுத்தலாம் அல்லாவை மகிமைப்படுத்தலாம் இப்படி தொழுகை மட்டுமே இந்த இரவில் இருந்தால் அத்துணை இபாதத்துடைய கூலியையும் இந்த ஒரு தொழுகையின் மூலமாக நாம் அடைந்து விடலாம் அப்படி தொழுகைகளை நமக்கு நேரம் அதிகமாக கொடுக்க முடியவில்லை என்றால் குரானை ஓதலாம் சிக்கிறு செய்யலாம் அல்லாவிடத்திலே அதிகம் அதிகம் துரா செய்யலாம் எம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்ற காரணத்திற்காக அடுத்த ஆண்டு எமக்கு சிறந்த ஆண்டாக உன்னுடைய பாதுகாப்பில் உன்னுடைய அச்சத்தை கொண்ட ஆண்டாக மாற வேண்டும் என்பதற்காக அல்லாவிடத்திலே பிரார்த்தனை செய்யலாம் இப்படி யார் இந்த முழு இரவை இபாதத்தை கொண்டு கழிக்கிறார்களோ இவர்கள்தான் இந்த லைலத்தில் கதருடைய இரவை உண்மையாக கண்ணியப்படுத்தியவர்கள் அவர்கள் நிச்சயமாக வெற்றியடைவார்கள் அல்லாஹ் கொடுக்கின்ற அத்துணை சிறப்புகளோடும் அவர்கள் லைலத்தில் கதருடைய இரவை முடித்து ஃபஜருடைய வக்தை அவர்கள் ஆரம்பமானால் அவர்கள் ஏட்டிலே எந்த பாவங்களும் இல்லாதவர்களாக மறுநாள் காலை ஃபஜிரை அவர்கள் சந்திப்பார்கள் இதைவிட என்ன ஒரு வாக்கியம் ஒரு அடியானுக்கு விட போகிறது கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் இடத்திலே அதிகம் அதிகம் துவா செய்து அல்லாஹ் எனக்கு இந்த லைலத்தில் கதருடைய இரவில் நின்று வணங்குவதற்கு எனக்கு நீ உதவி செய் ஏனென்றால் சைதான் என்னுடைய மனுவீச்சை என்னுடைய உடல் ஆசைகள் எல்லாம் விடாது தூக்கத்தை கொடுக்கும் அல்லது செலவை கொடுக்கும் போதும் இது போதும் என்ற ஒரு நிலைமையை கொடுத்து விடும் பொறுமையாக இருந்து அல்லாவிடத்திலே அதிகம் அதிகம் துவாவை கேட்டு அல்லாஹ் அழிஞ்சி அல்ல அதுக்கிரிக்க ஒசுக்குரிக்கையை யா அல்லா எனக்கு நீ உதவி செய் உன்னை வணங்குவதற்காக எனக்கு உதவி செய் உனக்கு நன்றி செலுத்துவதற்காக எனக்கு உதவி செய் உன்னை நினைவு கூறுவதற்காக என்று அல்லாவிடத்திலே பிரார்த்தனை செய்து இந்த இபாதத்தான் இபாதத்துடைய இந்த நாளை முழுவதுமான வணக்க வழிபாட்டிலே கழிப்போமானால் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த லைலத்தில் கதருடைய இரவில் அதிக முக்கியத்துவம் கொடுங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் இந்த ரமதான எம்முடைய இறுதி ரமதானாக கூட ஆக்கி அடுத்த ரமதானிலே மேல் எத்தனை பேர் இந்த உலகத்தில் இருப்போமோ இல்லையா என்று எமக்கு தெரியாது இந்த ஒரு இரவிலே நாம் அந்த வணக்க வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுத்தால் பொறுமையாக இருந்து சகித்து கொண்டு முழு இரவும் பக்து ஆரம்பித்தது ஆரம்பித்ததிலிருந்து வக்து முடியும் வரை முழு இரவும் ஒரு நாள் இந்த பத்து நாட்களில் அல்லாஹ் ரபுல்லாலம் எமக்கு கொடுத்த அந்த லைலத்தில் கதிரோடைய இரவை அடைந்து விட்டால் நாம் வாழ்ந்த நாட்களை விட அதிகமான கூலியை குண்டு அல்லாஹ் திரு அல்லாவிற்கு முன்னால் நாளை மறுமைகளை நிற்கலாம் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் ரவி அன் ஃபு ரஜூலின்புல ஐயோ ஒரு அடியான் நாசமாகட்டும் ரமதானவனை வந்தடைந்தது அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் அந்த ரமதான் அவனை கடந்து சென்றால் அவன் நாசமாகி விழட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் முஹமது ரசூலுல்லா சொல்லுல்லா ஹலிவசல்லன் சொன்னார்கள் அந்த அத்துணை பாவ மன்னிப்பையும் அல்லாஹ் எமக்கு கொடுப்பதற்காக அல்லாஹ் விசேஷப்படுத்திய அல்லாஹ் சிறப்புப்படுத்திய அல்லாஹ் கண்ணியப்படுத்திய மலக்குகளும் ஜிபிரில் அழகி சுல்லாத்துவ செலாம் அவர்களும் இறங்கக்கூடிய இந்த லைலத்தில் கதருடைய இரவை முறையாக சிறப்பாக கண்ணியமாக ஒரு பிளானோடு ஒரு முழுமையான செயல்பாட்டு திட்டத்தோடு கழித்து கழித்தால் அல்லாஹு ரப்புல்லாலமின் எமக்கு உதவி செய்வான் அல்லாஹ் எம்முடைய பாவங்களை மன்னிப்பான் அல்லாஹ் அல்லாஹு ரபுல்லாலமின் எமக்கு இந்த இரவை அடைந்து இந்த இரவு முழுவதும் அல்லாஹுடைய வணக்க வழிபாட்டிலே கழித்து அல்லாஹ் கொடுக்கின்ற அத்துணை கூலிகளையும் சிறப்புகளையும் அடைந்து ஜன்னத்தில் ஃபிரிதோ செய்யும் அல்லாஹுடைய பொருத்தத்தையும் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு அலமின் எனக்கும் உங்களுக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் கொடுத்த அருள்புரிவானாக அக்ருகல் இஹாது அஸ்தீர்ல்லாஹலி வளர்களுக்கும் அலாம் வலைக்கம் வர்மத்துள்ளாஹி அவரகாச்சம்